மணவிழா நிகழ்விற்கு உள்ள மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் வாழ்த்த வந்திருக்கிற எனது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே
தாத்தா கொஞ்சம் தள்ளுங்க.
மணமகனாக நிற்கிற என்னுடைய மகன் அஜூரியா அவர்கள்
தாத்தா தாத்தா கொஞ்சம் வழி விடு.
சிறு பிள்ளையாக இருக்கிற பருவத்திலிருந்தே, அந்த காலத்திலிருந்தே நான் அவரை அறிவேன். என்னுடைய ஆருயிர் இளவல், என் அன்பு தம்பி பொறியாளர் அறிவழகன் அவர்கள், நான் திரைப்படத்துறையில் இருக்கிற போது பல்வேறு அரசியல் இயக்கங்களோடு இணைந்து
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
சமூக மாற்றங்களுக்காக, இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக, உயர்வுக்காக, மேம்பாட்டிற்காக
தாத்தா தாத்தா கொஞ்சம் வழி விடு. நீ இப்படி வாப்ப, நாங்க பார்க்கணும்.
பல்வேறு ஊர்களுக்கு சென்று பேசி வருகிற காலகட்டத்தில் இங்கே நிற்கிற என்னுடைய தம்பி ஒளிப்பதிவாளர் ஜீவன், என்னுடைய தம்பி பாலா, என்னுடைய தம்பி அறிவு, நாங்கள் எல்லாம், என்னுடைய தம்பி ஐந்து குயிலா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து இயங்கினோம்.
கேமரா எங்க பாருங்க.
பல ஊர்களுக்கு என்னுடைய தம்பி ஜீவன் அவனுடைய மகிழுந்திலே என்னை அழைத்து சென்று பேச வைப்பான்.
போங்கண்ணா, தாராளமா
அப்போது நாங்கள் பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய சிந்தனைகளை ஏற்று அந்த தளங்களில் எல்லாம் தடையின்றி இயங்கிக் கொண்டிருந்த காலம். அவ்வப்போது திரைப்படம் எடுப்போம், மீதி காலங்களில் எல்லாம் மக்களுக்காக ஊர் ஊராக சென்று பேசிக்கொண்டு வருவோம்.
கீழே குடிங்க.
அப்போது லட்சிய உறவாகவும் இரத்த உறவாகவும் என்னோடு இணைந்தவன் என் அன்பு தம்பி அறிவழகன். ஒரு கொள்கையாளனுக்கு குடும்ப உறவை விட கொள்கை உறவே மேலானது. அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் இணைந்து பல்வேறு தளங்களில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருந்தோம். பிறகு பிற்காலத்தில் எங்கள் இருவருடைய பாதை வெவ்வேறாக போனதானால், பயணம் வெவ்வேறு பயணம், பாதை வெவ்வேறாக இருந்தாலும் அண்ணன் தம்பி என்ற அந்த பாச பிணைப்பு அப்படியே இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளையும் நாளை மறுநாளும் தொடரும். அந்த என்னுடைய தம்பி அறிவு தன்னுடைய கடுமையான உழைப்பால் உயர்ந்த நிலைக்கு வந்த ஒரு முன்மாதிரியான மகன். அவருக்கு இணையராக வாய்த்திருக்கிற என்னுடைய கொழுந்தியார் அவர்கள் மிகுந்த அன்பு கொண்டு இந்த குடும்பத்தை ஒரு கோயில் போல செதுக்கி வளர்த்து வாழ்ந்து வருகிறவர்கள்.
அவன் புதிதாக வீடு கட்டி அந்த வீட்டிற்கு குடிபுகிற விழாவிற்கும் நான் சென்று வாழ்த்தினேன். இன்று என்னுடைய அன்பு மகன் ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு நாள் இந்த மணநாள் தான். இல்லறம் ஒன்றே நல்லறம் என்று நமது முன்னவர்கள் பகுத்து வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதிலே அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்கிறது. ஒரு மானுட சமூகத்தின் நாகரிக வளர்ச்சியின் உச்சக்கட்டமே குடும்ப வாழ்க்கைதான். ஒரு மனித வாழ்க்கையின் நிறைவு என்பதே, முழுமை என்பதே மன வாழ்க்கையில் தான் இருக்கிறது. அதற்காக நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரோ, நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்களோ திருமணம் செய்யவில்லையே அவர்கள் வாழ்க்கை நிறைவு இல்லையல்ல என்று நீங்கள் கேட்கக்கூடும். அது நிறைவு வாழ்க்கை அல்ல, அது அர்ப்பணிப்பு வாழ்க்கை, தியாக வாழ்க்கை. உலகத்திற்கு வெளிச்சத்தை காட்டி தன்னைத்தானே எரித்துக் கொண்டிருக்கிற மெழுகுவர்த்தி தலைமை பண்புக்கு சான்றாக, தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டுகிற உப்பாக வாழ்ந்த பெருமக்கள் நம்முடைய தாத்தாக்கள். அதனால்தான் அவர்களை தெய்வ பிறவி, தெய்வ திருமகன் என்று நாம் போற்றுவதற்கு காரணம் அதுதான். அது சராசரி மானுட வாழ்க்கையை நமது தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரோ தாத்தா காமராஜர் அவர்களோ வாழவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் அவர்களோடு ஒப்பிட்டு நாம் நம்மை சரிபார்த்து கொண்டிருக்க வேண்டியது இல்லை. நாம் மிக எளிய மக்கள், அவர்கள் ஞானிகள். குறிப்பாக நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் ஒரு சித்தர், காலத்தை முன்பே கணித்த ஒரு கால ஞானி. முன்னாடி இருக்கிறவங்களெல்லாம் நம்ப முடிகிறதோ இல்லையோ, படித்து பார்த்தால் வியப்பாக இருக்கும். இந்த பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள் என்று நான் இன்று பேசி வருவது போல அன்று அவர் பேசியிருக்கிறார். முன்னாடி இருந்து கேட்டவர்களெல்லாம் ஏதோ வளர்றாரு, ஏதோ பைத்தியம் மாதிரி பேசியிருக்கிறார் நினைத்திருப்பார்கள். விளைநிலங்களை எல்லாம் இந்த மக்கள் ஒரு நாள் வீட்டு மனைகளாக கூறு போட்டு விற்பார்கள். இந்த புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மனிதர்கள் எல்லாம் வீடு கட்டி வாழ்வார்கள். இதை அன்றைக்கு அவர் சொல்லும் போது எல்லாரும் சிரித்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கும்போது அவர் நினைவுக்கு வந்து வந்து போவார். அதை எப்படி அன்றையே அவர் கணித்தார் என்றால் அதுக்கு பேர் தான் கால ஞானம். இதுதான்டா நடக்கும் என்றால் நடக்கும். ஆரியம் திராவிடம் அதெல்லாம் வெவ்வேறு இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஒரு நாள் இருவரும் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள், நீ பார்த்து கொண்டே இரு என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் பேரை நான் வந்து நாங்கள் தமிழர்கள் என்றேன். ரெண்டு பேரும் கை கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமித்து ஒரே கோட்டில் நின்று எங்களை எதிர்க்கிறார்கள். அவருடைய வார்த்தைகள் எவ்வளவு சத்திய வார்த்தைகள் என்பதை இன்றைக்கு இருக்கிற தலைமுறை பிள்ளைகள் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் என்னுடைய மகனுக்கு சொல்லுவேன், இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட ஒன்று இருக்குதென்றால் அது அன்புதான். பேரன்பு கொண்டு எல்லோரையும் நேசித்து நில்லுங்கள். அதான் இல்லறத்தின் பயனும் பண்பும் என்று வள்ளுவர் பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் வழங்கியிருக்கிறார். நீங்கள் மற்றவர்கள் வாழ்க்கைகளெல்லாம் உதாரணம் எடுத்து நின்று வாழ வேண்டியதில்லை. என் அன்பு தம்பி அறிவையும் அவருடைய இணையாக என் அன்பு கொழுந்தியால் இருவரும் உங்கள் தாய் தந்தையர் எப்படி வாழ்கிறார்கள் வாழ்ந்தார்கள் என்பதை பார்த்து நிறைந்த அன்பு கொண்டு நீங்கள் வாழுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுங்கள். விட்டு கொடுப்பவர் கெட்டுப் போவதில்லை. அவன் சொல்லுகிறான், நீங்கள் ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் சில செய்திகளை உங்களுக்கு ஒருவர் ஒருவர் சொல்லி பரிமாறிக்கொள்ள முடியாது. அப்போது நீங்கள் கடிதம் எழுதுங்கள் என்றார். நாம் என்ன சொல்லுவோம்? அண்ணன் தம்பிக்குள் எதற்கு நன்றி, அப்பா மகனுக்குள் எதற்கு நன்றி, அம்மா மகனுக்குள், அண்ணன் தங்கைக்குள் எதற்கு நன்றி, கணவன் மனைவிக்குள் எதற்கு நன்றி என்று நினைக்கிறீர்கள்? ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி பாராட்டிக் கொள்வது, ஒவ்வொருவருக்கும் காதலை சொல்லிக் கொள்வது என்பது அது வாழ்க்கையை மிகவும் சுவை கூட்டும் என்கிறார். நீங்கள் ஒரு மனதார பேசிக்கொள்ள முடியவில்லை மனம் விட்டு என்றால் கடிதத்தில் எழுதி ஒரே வீட்டுக்குள் இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். வாழ்க்கை இனிப்பதற்கு, வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு நான் சொல்லலை, எனக்கு முன்னாடி பெரியவர்கள் அதை நான் பின்பற்றுகிறேனா என்று சொல்லக்கூடாது. நான் வீட்டில் இருந்தால் தான் அதை பின்பற்றுவதற்கு. இது ஒரு நாடோடி வாழ்க்கை. அதை என்ன சொல்றான்னா, ஒரு இடத்துக்கு நீ செல்கிறாய், அப்போது உன் மனைவிக்காக நீ பார்த்தேன், ஒரு அழகான ஒரு பொருளை பார்த்தேன் அம்மா, அதை பார்த்தோன்னே உன் நினைவு வந்துருச்சு, அது உடனே இதை வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்கணும்னு தோணிடுச்சு, இதை உனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு ஒரு அன்பை பரிசை கொடுத்தால் வாழ்நாள் முழுமைக்கும் உங்கள் வாழ்க்கை இனிக்கும் என்று சொல்கிறார். அதை பின்பற்றி என் அன்பு மகன் அவருடைய இணையாலை வழிநடத்தி செல்ல வேண்டும். நிறைந்த அன்பு கொண்டு நீங்கள் வாழுங்கள். தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, எங்கள் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல இணைந்து வாழுங்கள். இந்த மணமக்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு நீண்ட நாட்கள் நிறைவாக வாழ நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.